உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் 12 ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி 17ஆம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் 18ஆம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November 19ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். துலாம் ராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த மாதத்து November மாதத்துக்கு ராசி பலனை பார்க்க போகிறோம். துலாம் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். அவர் என்ன செய்கிறார் சொன்னால், இந்த மாதத்தில் முழுமையாக உங்களுக்கு ஆட்சி பலம் அடைந்து உங்கள் ராசியிலே உட்காந்துட்டார். பொதுவாக நம்முடைய ராசிநாதன் ஆட்சி பலம் அடைஞ்சிட்டாலே நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. 100% நம்மளுடைய தேவைகள் நம்மளே பூர்த்தி செஞ்சிருவோம். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ராசி பலன் நம்முடைய ராசிநாதன் ஆட்சி பலம் அடைஞ்சிட்டாலே நம்ம ரொம்ப வலிமையாகிடுவோம், நம்மளுக்கு சப்போர்ட் நிறையா வந்துடும். சமூகங்களில் நம்ம போகும்போது அதுக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். சரிங்களா? அப்போ நம்ம நினச்சதெல்லாம் சாதிப்பதற்கு என்ன செய்யணும்? நம்மளுக்கு ராசிநாதன் வலிமையாக ஆட்சி பலம் அடையணும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்போ வந்திருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த 11 கூடிய லாபஸ்தானாதிபதி சூரியன் வந்து நம்ம ராசி வீட்டில் வந்து நீசபலம் அடைஞ்சிட்டார்.
நீசபலம் அடைஞ்சு ரொம்ப நாளாக கஷ்டத்தை கொடுத்துட்டார். அப்போ வருமானத்தில் நம்மளுக்கு தொய்வு இருக்குது. என்னதான் கடுமையாக உழைச்சாலும் நமக்கு வரக்கூடிய லாபம் என்பது தடைப்படுது. நம்ம அண்ணன் தம்பிகிட்ட இருந்து சில பிரச்சனைகள் உருவாகுது. சரிங்களா? அப்படி ஒரு சில சில தொந்தரவுகளை நீ அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ என்னன்னா, சூரியன் நீசபங்க ராஜயோகம் அடைந்து விட்டார். உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் அடைந்து விட்டதுனால நிச்சயமாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த லாபம் எல்லாம் கண்டிப்பாக வீட்டுக்கு வந்து சேர்ந்துடும். நீங்கள் எடுத்த முயற்சிக்கு வெற்றியெல்லாம் தடையில்லாமல் வந்து சேர்ந்துடும். உங்கள் அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாகுது. இந்த 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக வழங்கக்கூடிய புதன் இப்போ வந்து உங்களுடைய ராசி வீட்டில் வந்து உட்காந்துட்டார். அதனால இப்போ என்ன பிரச்சனை நடக்கும்னு சொன்னாக்கா, இந்த 17ஆம் தேதி வரை புதன் வந்து வக்கரமாக இருக்கார். உங்கள் ராசி வீட்டில் வக்கரமாக இருக்கார். அப்போ ரொம்ப கவனமாக இருக்கணும். என்ன அப்படி கவனம்னா, உங்களுடைய இல்லற துணைக்கிட்ட கவனமாக இருக்கணும். ஏன்னா வக்கரபலம் அடைந்து புதன் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் ராசிநாதனும் 7ஆம் இடத்தை பார்க்குறாரு. இருந்தாலும் இப்போ 12 கூடிய வக்கரபலம் அடைந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வேறு விதமான சில பிரச்சனைகள் உருவாயிரும். அப்போ உங்களுடைய கணவன் அல்ல மனைவிட்டிருந்து சில பொருட்களை வாங்கி நீங்கள் அதை வீணாக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாயிரும். அதே மாதிரி பணத்தை கூட லாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நேரத்தில் இந்த கணவன் மனைவிக்குரிய தாம்பத்தியத்தில் சில பிரச்சனைகள் உருவாயிரும். ஒரு நிம்மதியான ஒரு தாம்பத்தியம் இருக்காது. அதே மாதிரி நிம்மதியான தூக்கமும் இல்லாமல் போயிடும். நம்ம மனுஷனுக்கு முக்கிய தூக்கம் அது. இந்த புதன் வக்கரம் அடைந்து 12 கூடைய வந்து ராசியில் உட்கார்ந்ததுனால அந்த தூக்கமும் நிம்மதி இல்லாமல் போயிடும். அப்போ 17ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்மளுக்கு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ நம்ம எதை எப்படி கொண்டு போகணும், நமக்கு பிரச்சனை வராமல் எப்படி பார்த்துக்கிறணும், இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். சரிங்களா? வாக்குஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். பொதுவாக 2ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்தாலே குடும்பத்தில் அடிக்கடி தகராறு பிரச்சனை வரும். ஏன்னு சொன்னால் நம்மளுடைய பேச்சு அப்படி இருக்கும். கோபமாக பேசுவோம், டென்ஷனாக பேசுவோம், வார்த்தைகளில் நம்மளுக்கு சூடு அதிகமாக இருக்கும். அந்த சூடை அவங்க தாங்க முடியாது. அப்போ அவங்க என்ன செய்வாங்க, நம்மள்கிட்ட வந்து எதிர்த்து சண்டைக்கு வந்துடுவாங்க. அதுவும் செவ்வாய் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ராசிக்கு 7 குடையவன் களத்திரக்காரகன். 7 குடையவன் செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து ராசிக்கு 2ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். 7க்கு 8ல் வந்து ஆட்சி பலம் அடைஞ்சிருக்கிறார். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? 2ஆம் இடம் சிறப்புற்று இருந்தால் உங்களுக்கு 7ஆம் இடம் வலிமை அடைகிறது. அப்படின்னு பார்க்கும்போது உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்குரிய குடும்பத்துக்கிட்ட இருந்து உங்களுக்கு நிறைய தன வரவுகள் வரும். ஏதாவது உங்களுக்கு அவங்க சொத்தை விற்று கூட காசை கொண்டு தந்துடுவாங்க, அல்லது ஏதாவது புதுசாக நகைகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி உதவிகள் உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கீங்கன்னு சொன்னால் கூட பெரிய தொகை கூட கொடுத்து உதவி செய்வாங்க. இதெல்லாம் நல்ல விஷயங்கள். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அது உங்களுக்கு தடையில்லாமல் கிடைச்சிரும். ஆனால் வாக்குவாதங்கள் ஏற்படும், கவனமாக இருக்கணும். அந்த புருஷ மனைவிக்குள்ள இருக்க தாம்பத்திய விஷயங்களில் ரொம்ப ரொம்ப ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறும். கவனமாக இருக்கணும், சரிங்களா? மற்றதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. அதே மாதிரி 4 குடையவன் சனி பகவான் இந்த மாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். 17ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இது வரைக்கும் உங்கள் அம்மா கிட்ட இருந்து சொத்து எதுவும் வாங்க முடியலையா, அவங்க எதுவும் கொடுக்க மாட்டேன்னு தடையாக நிப்பாட்டிகிட்டு இருந்தாங்களா, அதுக்கப்புறம் இப்போ வந்து தடை இல்லாமல் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க, காசு கிடைச்சிருக்காது, பாதிகளை நிப்பாட்டியிருப்பீங்க. இனிமேல் அந்த வீடை தொடர்ந்து கட்டி அதை முடிச்சிடலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு எங்கே இருந்தாலும் பண உதவி வந்து நீங்கள் கண்டிப்பாக அந்த வேலையை முடிச்சிருவீங்க, சக்ஸஸ் பண்ணியிருப்பீங்க. நிலங்களை தரிசாக போட்டு வச்சுருக்கீங்களா, அந்த நிலங்களெல்லாம் உழுது பயிரிட்டு வெளிநிலங்களாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. 3 கூடையவன் சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சபலம் அடைஞ்சிருக்கிறாரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான துணிசானத்தில். அவர் இப்போ என்ன செய்ய போகிறாரு சொன்னாக்கா 18ஆம் தேதி வக்கரமாக போகிறார். அப்போ இளைய சகோதர காரகர் நம்மளுக்கு 18ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு நன்மை செய்கிறதா இருக்கார். 18க்கு மேலே நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனைக்குரியவராக மாறுறாங்க. அப்போ 18ஆம் தேதிக்கு முன்னாடியே உங்கள் இளைய சகோதரர்கள்ட்ட வந்து நீங்கள் எது எது வாங்கணும் கொடுக்கணுமோ அதில் முடிச்சுக்கிறணும், சரிங்களா? அதுக்கு பின்னாடி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதேமாதிரி தொழிற்சான அதிபதி என்று சொல்லக்கூடிய வகையில் தொழிற்சானம் நல்லா தான் இருக்குது, பாதகம் இல்லை. அது லாபம் தான் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் கஷ்டப்பட வேண்டாம், நன்மை தான் உங்களுக்கு இருக்குது. 10 கூடிய தொழிற்சானாதிபதி நீசபங்க ராஜகம் என்பதனால உங்களுக்கு புதனோடு இணைந்து சுக்கிரனோடு இணைஞ்சிருக்கிறதுனால நிச்சயமாக தொழில் சார்ந்த நீங்கள் அனைத்து துறையினருக்குமே நன்மையும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதேமாதிரி தந்தை வழி உறவுகள், தாய் வழி உறவுகள் நமக்கு எப்படி இருக்காங்கன்னு பார்க்குறோம். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு இப்போ சொல்லிட்டேன் சப்போர்ட்டாக இருப்பாங்கன்னு. தந்தை வழி உறவுகள் முழுமையாக உங்களுக்கு ஆதரவு தரக்கூடிய நிலையில தான் இருக்கிறாங்க. ஆனால் எப்போ தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதிக்கு மேலே தான் தருவாங்க. ஏன்னா 9 குடையவன் சொல்லக்கூடிய புதன் வக்கரமாக இருக்கார். வக்கரமாகி உங்கள் ராசியில் உட்காந்துருக்கிறார். செய்யணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் செய்ய மாட்டார். குலசாமி வந்து உங்கள் வீட்டிலேயே உட்காந்துருச்சு, நல்லா பார்க்கணும் வேணாம்னு சொல்லி வந்துருச்சு, ஆனால் கொடுக்க மாட்டேங்குது. எப்போ கொடுக்கும்? 17ஆம் தேதிக்கு மேலே. அது வரைக்கும் பொறுமையாக இருந்தால் இந்த மாதம் என்பது இனிமையாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.